நான் இன்றைக்கி ஃபங்க்ஷன் இன்னைக்கு வரவே வேணாம் அப்படி தான் நினச்சேன். ஏன்னா இந்த பர்த்டே அன்னைக்கு ஒரு இடத்துக்கு போய் ரொம்ப கூச்சமாக அனுபவிக்கிற ஒரு ஆள் நான். ஆக்சுவலாக நான் பிருந்தாட்ட சொன்னேன், நீ வந்து ஆனால் மேடையில் சொல்லக்கூடாதுன்னு சொன்னேன், வந்து இவ்வளோ ஃபுல்லாக சொல்லிட்டாரு. நான் எளிமையாக என்னுடைய நாளை கடந்துப்பேன். என்னுடைய பிறந்த நாளை அவ்வளோ மதிக்கிறது இல்லை. ரேகா பேசுனதுலேருந்து ஆரம்பிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ரேகாவுக்கு ஒரு நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. என்னுடைய தலைமைச் செயலகம் வெப்சீரிஸ் அவருடைய ஒரு ப்ரொமோஷனில் வந்து நான் என்ன சொன்னேன்னா, ஒரு நிருபர் என்கிட்ட கேள்வி கேட்டார், நீங்கள் கமர்ஷியல் படம் எடுப்பீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் சொன்னேன், என் பையனுக்கு ஸ்கூல் ஃபீஸ்லாம் கட்ட வேண்டியிருக்கு, சீக்கிரம் காலேஜுக்கெலாம் போக போகிறான், அதனால் கமர்ஷியல் படத்தை நோக்கி போயிடணும், ரொம்ப ஹையாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த ஒரு பேட்டியில் சொன்னேன். அன்று இரவே எனக்கு அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணி உங்கள் பையன் படிக்கிற எந்த ஸ்கூல்னு சொல்லுங்கள், அந்த ஃபீஸை என் கணவர்கிட்ட சொல்லி நான் கட்டிடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. அந்த பேரன்புக்கு நன்றி. நான் சொன்னேன், அது வந்து ஒரு கெஸ்டர் அப்படின்னு நினைக்கிறேன். அது வந்து எனக்கு அந்த பணம் இல்லாமல் இல்லைங்க, நான் வந்து அந்த ஒரு கெஸ்டராக நான் வந்து வெளிப்படுத்தினேன். ஆனாலும் இந்த நேரத்தில் அவங்களுக்கு என் நன்றியை, ஒரு நல்ல இயக்குனர் இந்த சமூகம் கைவிடுவதில்லை என்று அன்றைக்கி நைட்டு என் ஒய்ஃப்ட்ட சொன்னேன். இது ஒரு சந்தோஷமா, காசு சம்பாதிக்க துப்பு என் ஒய்ஃப் சொன்னாங்க. நம்மளுக்கு இந்த மாதிரி பெருமிதங்களோட தான் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதான். பிருந்தா அரைத்தோழனாக இருப்பதே சிக்கல் தான். நம்மளை அரையாக தான் புரிஞ்சுப்பாங்க, நம்மளும் அவங்கள அப்படி தான் புரிஞ்சுப்போம். முழு வெளியே ஒருத்தராக இருந்தால் பிருந்தாவை நான் இன்னும் கொண்டாடி இருக்க முடியும், அவரும் கொண்டாடி இருக்க முடியும். ரொம்ப ஒரு மனிதனை தெரிகிறது வந்து எப்பயுமே சிக்கல் தான் பக்கத்தில் இருந்து அப்படின்னு நான் நினப்பேன். ஸோ ஆனாலும் பெரிய இந்த வேலைங்கிறது இந்த பார்த்து முடிக்கிறப்ப அவ்வளோ பெரிய எப்படி அந்த வேலையை பார்த்து முடித்தார். ஒரு படம் எடுக்கிறத விட கடினமான வேலையாக இருக்குது. ஒவ்வொருத்தரையும் தேடி தேடி அதை செய்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய வேலை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. ஸோ மிகச்சிறப்பு பிருந்தா, ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. ஒரு ஆவணப்படம் எடுக்கிறது சம்மந்தமாக இங்கே வந்து ரொம்ப குறைவாக மதிப்பிடல் வந்து தமிழகத்தில் இருக்குது, இந்தியாவில் இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். டாக்குமெண்டேஷனே நம்ம வந்து எது சம்மந்தமாகவும் நம்மகிட்ட டாக்குமெண்டேஷன் இல்லை. தொடர்ந்து நான் இந்த டாக்குமெண்டேஷனை பற்றி நான் தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கேன். ஏபி நாகராஜன் ஒரு டைரக்டர் சொல்லிட்டே போகலாம், பாசமலர் எப்படி எடுக்கப்பட்டுச்சு அப்படின்னு. நம்மகிட்ட எந்த ஃபிலிமில் ரைட்டர், டைரக்டர், பழைய சினிமா எப்படி இருந்துச்சு, ஏவிஎம் ஸ்டுடியோ எப்படி இருந்துச்சு, மாடர்ன் தேட்டர்ஸ் எப்படி இருந்துச்சு இப்படின்னு எந்த டாக்குமெண்டேஷனும் நம்ம கையில் இல்லை. உண்மையிலேயே நான் வந்து அரவான் பண்ணுறப்ப தான் எனக்கு வந்து அந்த சிக்கலுக்குள்ளேயே நான் போனேன். ஆக்சுவலாக 18ஆம் நூற்றாண்டில் தமிழன் வாழ்ந்தாங்கிறதுக்கான என்ன டாக்குமெண்டேஷன் நம்மகிட்ட இருக்குது அப்படின்னா, எட்கர் தட்சனுடைய தென்னிந்திய குலங்களும் குடிகளும் புக்கு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு என்கிட்ட சொன்னார். அந்த புக்கை தான் படித்தேன். ஸோ இவ்வளோ கம்மியாக 2000 ஆண்டு நம்மளுக்கு வந்து ஒரு பழமை இருக்கிறது, அவ்வளோ காலம் இருந்திருக்கோம்னா நம்மகிட்ட என்ன டாக்குமெண்டேஷன் இருக்குன்னா, நம்ம டாக்குமெண்டேஷனில் தொடர்ந்து ரொம்ப வீக்காக இருந்திருக்கிறோம், அதை செய்ய தவறிக்கிட்டே இருக்கிறோம். அதில் ஒரு கூச்ச சுபாவம் தமிழர்களுக்கோ இந்தியர்களுக்கோ தொடர்ந்து இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ டாக்குமெண்டேஷன் ரொம்ப முக்கியம்னு நான் கிட்டத்தட்ட ஜெயமோகனோட நான் தொடர்ந்து டாக்குமெண்டேஷன், ரைட்டர் பற்றி டாக்குமெண்டேஷன் இல்லை அப்படின்னு தொடர்ந்து பேசிக்கிட்டே இருந்தோம். அப்போ தான் அவர் வந்து விஷ்ணுபுரம் விருது வழங்குறப்ப அந்த ரைட்டரை பற்றி ஃபஸ்ட்டு ஒரு டாக்குமெண்ட்ரி எடுத்துட்டு அவங்கள பற்றி ஒரு புக்கு எழுதி ஃபஸ்ட்டு டாக்குமெண்ட்ரி ஸ்டார்ட் பண்ணார். அதுக்கு முன்னாடி 2-3 இருந்துச்சு. அந்த டாக்குமெண்ட்ரி தொடர்பாக விஷ்ணுபுரம் தொடர்ந்து அந்த டாக்குமெண்ட்ரியை பண்ணிக்கிட்டே இருந்துச்சு. அதனுடைய தொடர்ச்சியாக இன்னைக்கு வந்து அப்துல் ரஹ்மான் அவர்களுக்கு ஒரு டாக்குமெண்டேஷன், எவ்வளோ பெரிய ஆளுமை அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்குது, ஆச்சரியமாக இருக்குது. ஒரு எப்படி ஒரு மலையை பார்த்து நம்ம வியந்து நிற்போமோ, ஒரு கடலை பார்த்து வியந்து நிற்போமோ, அது நம்மளுடைய விஷுவல்குள்ளே அடங்காமல் அப்படி நிற்குமோ, அப்படி இந்த கவிக்கோங்கிற ஆளுமை இருக்கிறது என்னால் உணர முடிஞ்சுச்சு. என்னோட கல்லூரி காலத்தில் வந்து 2 குரூப் இருக்கும் எங்கள் ஸ்கூலில், எங்கள் காலேஜில். ஒன்று வந்து வைரமுத்தை பின்பற்றுபவர்கள், இன்னொருத்தர் வந்து கவிக்கோவை பின்பற்றுபவர்கள். அப்போ தான் அவர் வந்து பித்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பைத்தியக்கார பித்தன் சித்தன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கவிதை தொடர் எழுதினார். நான் வந்து அந்த கவிதை தொடரை பக்கத்தில் வச்சுக்கிட்டு அதே மாதிரி பித்தன் வேற மாதிரி சொன்னால் எப்படி இருக்கும் அப்படின்னு நோட்டில் எழுதி பழகின அந்த கல்லூரி நாட்கள் இதை பார்க்குறப்ப ஞாபகம் வருது. ஒரு லிங்குசாமியுடைய நிகழ்வில் தான் நான் வந்து அவரை நேரே சந்திக்கிற ஒரு வாய்ப்பு கிடச்சிச்சு. அவர் உருவமாகவுமே ஒரு ஒரு பழுத்த சிங்கம் போன்ற அந்த உருவத்தை அருகிலிருந்து பார்க்கிற ஒரு பெரும் வாய்ப்பு கிடச்சிச்சு. ஸோ பெரும் ஆளுமையை தரிசனம் செய்த பிறகு பேசுவதற்கு என்னோட வார்த்தைகளே இல்லை. இந்த இதில் இருக்கிற ஆளுமைகள்லாம் அவ்வளோ அற்புதமாக கவிக்கோங்கிற ஒருத்தர் எப்படி அப்படின்னு ரொம்ப அழகாக அதை பேசியிருக்காங்க. பிருந்தாவும் வந்து தொடர்ந்து தமிழக அரசியலும் என்ன மாதிரி நடந்துச்சு, புதுக்கவிதையினுடைய வளர்ச்சியும் எப்படி இருந்துச்சு, மரபு கவிதையினுடைய வளர்ச்சியும் எப்படி இருந்துச்சு, ஹைக்கூ எங்கிருந்து துவங்கி எந்த இடத்துல வந்து நின்றுருக்கு, எங்கே அவர் வந்து முதல் கவிராத்திரியை நிகழ்த்தினார் அப்படின்னு தொடர்ந்து ஒரு கவிஞனுடைய ஒரு வாழ்க்கையே சொல்கிற ஒரு டாக்குமெண்டேஷனில் இவ்வளோ கூறுகளையும் ஒரு டாக்குமெண்ட்ரியில் அதை செய்ய முடியும் அப்படின்னு பார்க்குறப்ப ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது, ரொம்ப வியப்பாக இருக்குது. ஒரு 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 சாதாரண கவிஞனுடைய டாக்குமெண்ட்ரியில் இவ்வளோ விஷயங்களையும் அவர் அழகாக, மிக அழகாக சேர்த்திருக்காரு. அவர் வாய்ஸும் சரி, தேடி தேடி அவர் போய் எடுத்த இடங்களும் சரி, ரொம்ப கவிஞர்களும் சரி, பெரும் ஆளுமைகள். இதை பார்க்குறப்ப மொத்த தமிழகத்தினுடைய கவி வரலாறு, கவிஞர்களுடைய வரலாறே அந்த எல்லா முகங்களும் பார்க்குறப்ப ஒவ்வொரு முகத்துக்கும் ஒரு டாக்குமெண்ட்ரி எடுக்கணுமோ அப்படின்னு தோணுச்சு. நிஜமாவே தமிழக அரசோ இல்லை தனியார் நிறுவனங்களோ எல்லாருக்குமே ஒரு டாக்குமெண்ட்ரியை சீக்கிரம் எடுக்கணுங்கிறது தான் என்னுடைய அவா. இந்த ஆவணப்படம் மிக சிறப்பாக இருக்கிறது. ஏன்னா நாம் உங்களுக்கு தெரியும், லாஸ்ட் டைம் ஒரு ஆஸ்காரில் வந்து எலிஃபண்ட் விஸ்பர்ஸ்ன்னு ஒரு ஆவணப்படத்துக்கு ஆஸ்காரே கிடச்சிச்சு. நம்ம ஆவணப்படம் எடுக்கிற சம்மந்தமாக ரொம்ப கூச்சமாக இருக்கும், ஒரு படம் எடுக்கிற சம்மந்தமாக ரொம்ப பெருமிதமாக இருக்கிறோம். நிஜமாகவே ஆவணப்படம் எடுப்பது படம் எடுப்பதை விட மிக உயர்ந்த இடம் இருக்கும். நெட்ஃப்ளிக்ஸில் போய் பாருங்கள், எவ்வளோ பிரமாதமான ஆவணப்படங்கள் மிக சிறப்பாக இருக்குது. ஆக்சுவலாக அவ்வளோ சிறப்பாக டாக்குமெண்டேஷன் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. இங்கே தொடர்ந்து ஆவணப்படங்கள் எடுக்கப்படணும். அதுவும் கவிதை ஆளுமைகள், எழுத்து ஆளுமைகள், எல்லா ஆளுமைகளை பற்றியும் ஆவணப்படம் தொடர்ந்து எடுக்கப்படணும். அதனுடைய விதையாக நிறைய ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பிருந்தாவும் அதனுடைய முதல் விதையை எடுத்து வைத்திருக்கிறார். அவர் படத்தை விமர்சிக்கலாம், ஆனால் இந்த ஆவணப்படத்தை என்னத்தை விமர்சிக்கிறது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஒவ்வொரு க்ளோஸ்அப்ஸும் பார்க்குறப்ப பின்னாடி அவ்வளோ லைட்டோட ரொம்ப பிரமாதமாக படுத்தியிருக்காரு. ஸோ நன்றி பிருந்தா, சூப்பர், வாழ்த்துக்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.